இது ஆக்சுவலி வந்து மத்திய அரசோட திட்டம் இது.
ஆமா,
இல்ல மாநில அரசு இதற்கு வந்து என்ன ரியாக்ட் பண்றாங்க, என்ன உறுதிமொழி உங்களுக்கு கொடுத்துருக்காங்க?
மத்திய அரசாங்கத்திற்கு, இங்க இருக்கிற இந்திய அரசாங்கத்திற்கு வந்து அங்க இருக்கிற ஆர்காவனூர்ல இருக்கிற இந்த இடம் அப்படின்னு சொல்றப்ப அங்க இருக்கிற கிராம நிர்வாக அலுவலருக்கு தெரியாம, தாசில்தாருக்கு தெரியாம, கலெக்டருக்கு தெரியாம அந்த வந்து மத்திய அரசாங்கம் வந்து ஒரு திட்டத்தை வந்து அவங்க அமுல்படுத்த முடியாதுல்ல. இந்த சர்வேல இந்த எண்ணு, இந்த சர்வே எண்ணுல, இந்த புல எண்ணுல இந்த இடம் இருக்கு, இது இன்னாருடைய இடம்ன்ற விஷயம் வந்து மத்திய அரசாங்கத்திற்கு தெரியாது. மாநில அரசாங்கத்தினுடைய அதிகாரிகளுடைய கவனத்துக்கு வராம மத்திய அரசாங்கம் தமிழ்நாட்டில் எந்த ஒரு பகுதியிலும் ஒரு எல்முனை அளவோட எந்த ஒரு திட்டத்தை வந்து செயல்படுத்த முடியாது, நடைமுறைப்படுத்த முடியாது. இதுதான் யதார்த்தம். இதை விட்டுட்டு நம்ம வந்து மத்திய அரசாங்கம் பண்றா எங்களுக்கு தெரியாது, எங்களுக்கு தெரியாதுன்னு சொல்றதுக்கு இங்க அரசாங்கம் தேவையில்லை, அதிகாரி தேவையில்லை. ராமநாதபுரம் மாவட்டத்தில் ஒரு திட்டம் வருது, திட்டம் வருது தமிழ்நாடு முதலமைச்சருக்கு தெரியாது, அமைச்சருக்கு தெரியாதுன்னா அமைச்சர் இங்க எதுக்கு? அமைச்சருக்கு எங்க காசுல தானே இங்க வந்து அவர் வந்து கார்ல போறாரு. அவர் போற காருக்குள்ள அந்த இது எரி பொருள் இருக்குல்ல, அது கூட எங்க காசுல தானே. அவர் போற காரும் எங்க காசுல தானே வாங்குறாரு. எங்களுக்கு எதிரான ஒரு திட்டத்தை, எங்களுக்கு எதிராக ஒரு திட்டத்தை ஒரு இங்க வர்றப்ப அந்த அதை பத்தி தெரியாததுக்கு எதுக்கு அமைச்சர், அதுக்கு எதுக்கு முதலமைச்சர், அதுக்கு எதுக்கு அரசாங்கம்?
போல அங்க வந்து ராமநாதபுரத்துல எத்தனை இடங்கள்ல அதை எடுக்கிறாங்க, மக்களுக்கு இதனால என்ன பாதிப்புகள் ஏற்படும்?
20 இடங்கள்ல நிலத்தடி நீர்மட்டம் வந்து சுத்தமா குறைஞ்சிரும். கிட்டத்தட்ட அவங்க வந்து சர்வதேச நாடுகள் தடை செய்த வந்து ஒரு அந்த அந்த நீரியல் விரிசல் முறையில தான் அந்த வந்து அந்த அந்த எப்படி ஹைட்ராலிக் பிரஷர்னு சொல்றாங்க, நீரியல் விரிசல் முறையில தான் அவங்க ஒரு 3000 மீட்டர் ஆழத்துல இது பண்ண சொல்றப்ப உள்ள இருக்கிறத ஃபுல்லா இது பண்ண அப்படின்னா கடற்கரை மாவட்டம் ராமநாதபுரம் அப்படின்றப்ப கடல் தண்ணி வந்து இங்க வந்து உள்ள வந்திருக்கான வாய்ப்புகள் இருக்கு. அதே மாதிரி வேளாண் நிலங்கள் வந்து முழுசா இதாயிரும். ஏற்கனவே இந்த டெல்டா பகுதியில வந்து இந்த திட்டத்தை தடை பண்ணிட்டாங்க. காவிரி படுகையில தடை பண்ண திட்டத்தை, காவிரி படுகையில வந்து தடை பண்ண திட்டம் அங்க வந்து தீங்கு விளைக்கும்ன்ற திட்டம் ராமநாதபுரத்தில் நன்மை பயக்குமா? ஒரு திட்டம் சொல்றது தவறான திட்டம்னா தமிழ்நாட்டில் எந்த ஒரு பகுதியிலுமே, ராமநாதபுரம் மாவட்டம் மட்டுமல்ல, தமிழ்நாட்டில் எந்த ஒரு பகுதியிலுமே ஹைட்ரோ கார்பன் திட்டத்திற்கு அனுமதி கொடுக்கக்கூடாது. இதுதான் எங்களுடைய நிலைப்பாடு.